நண்பா. வெற்றெடுத்த நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியருக்கும் கெஸ்ஸிங் தரோம், கேஎலுக்கும் கெஸ்ஸிங் தரோம் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். எனக்காச்சும் ஒரு நாள் தான் நண்பா நமக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா 9/3/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அந்த கெஸ்ஸிங்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு 10/3/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் ஆல் போர்டு 4 9 கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு 0 6 6. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதுவுமே உட்காரல நண்பா. நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு, ஒரு நம்பரில் மிஸ்ஸு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் தொடர்ந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கும். பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கும். நம்மளுக்கு டபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுப்போம். நான் பி போர்டு பாருங்கள் 0 6 வச்சுருந்தேன். ஆனால் ரெண்டுமே நம்மளுக்கு பாஸு. ஏ போர்டுலேயும் பாஸ் ஆகிருக்கு, பி போர்டுலேயும் பாஸ் ஆகிருக்கு. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த 3லேருந்து கம்பல்சரி நம்மளுக்கான ஒரு நம்பரு பி போர்டு பாஸ் அடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நம்மளுக்கு இது ஏ போர்டில் பாஸ் நண்பா. 0 ஏ போர்டில் பாஸு, 6 பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஸ்ட்ராங்காக நல்ல ஒரு பாஸ் ஆகிடுச்சு. நம்மளுக்கு ஆல் போர்டு உட்காந்து நண்பா. கேஎலுக்கு பாருங்கள், கேரளாவுக்கு கெஸிங் கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு ஏ போர்டு 1 0 கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டு 0 பாஸ் நண்பா. நல்லா நல்லா வெற்றி எடுத்திருக்கு. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு நேற்று 0 9 2 கொடுத்துருந்தேன். 9 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு கொடுத்துருந்தேன். ஆனால் பி போர்டில் பாஸு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 9 2 5 பார்த்தீங்கன்னா 9 ஏ பி போர்டில் கொடுத்துருந்தேன். ஆனால் ஏ போர்டில் பாஸு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 8 6 1. ஆனால் ஏ போர்டில் வந்து நான் 3 கொடுத்துருந்தேன். ஆனால் அதுக்கு பவரு 8. நம்மளுக்கு இப்படி தான் நம்ம ஒரு ஒரு நம்பரில் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கும். ஒன்று போர்டு மாறும், ஆனால் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக உட்காந்துடும். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு பி போர்டு 1 6 கொடுத்துருந்தேன். இதில் மட்டும் நம்மளுக்கு இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் நம்மளுக்கு எல்லா நாளுமே அடிச்சிட்டு நண்பா. ஒரு நாள் மட்டும்தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு உட்காந்துருச்சு நண்பா. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா பாக்கி எதுவுமே நம்மளுக்கு 8 0. ஆனால் நம்ம டபுள் சி எதுவுமே இறக்கலை. ஆனால் நம்ம 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருந்துருக்கோம். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துருந்துருக்கேன். இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளதில். ஆனால் நம்மளுக்கு 8 இறக்கல நண்பா. 8க்கு பவரு 3 இறக்கிட்டேன். நம்மளுக்கு இதில் வந்து 1 6னால நான் அதிலே இது பண்ணிட்டேன். அதனால நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு எதுவுமே உட்காரல. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு சி போர்டில் 3 1 கொடுத்தேன். ஆனால் நம்மளுக்கு பி போர்டில் 3 பாஸ் நண்பா. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போர்டு தான் பாஸு. இதுலேயும் போர்டு, இதுலேயும் போர்டு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நான் சி போர்டு கொடுத்துருந்தேன். ஆனால் பி போர்டில் பாஸு. நேற்றுலாம் பார்த்திங்கன்னா நான் பி போர்டு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
நேற்று கொடுக்கல. அதுக்கு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பி போர்டு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நம்மளுக்கு இந்த வாரத்தில் ஒரு 3 நாள் நம்மளுக்கு தொடர்ந்து மிஸ் ஆனதுனால நான் போர்டு கொடுக்காம விட்டேன் நண்பா. அதனால் நம்மளுக்கு இன்றைக்கி 6 3 4க்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே உட்காரல. ஆனால் நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிடுச்சு. இங்கே இருங்க, 6 3 6 3 7 வச்சுருக்கோம். நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக எடுத்ததில் ஒரு நம்பர் மிஸ்ஸு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுக்கிறோம். இருந்தாலும் நான் கொஞ்சம் இந்த வீக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு, நம்மளுக்கு நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருந்தேன். தொடர்ந்து நம்ம பாஸ் ஆகிட்டு இருந்தோம். இந்த வீக்கில் பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் நம்மளுக்கு ஒரு ஷோ 2 ஷோ தான் அப்படியே அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் நம்பர்லாம் கம்மி பண்ணி கொடுக்கலாம்ட்டு இருக்கிறேன் நண்பா. இனிமேல் நம்பரை கம்மியாக கொடுத்து அதுலேருந்து நம்ம வெற்றி எடுக்கலாம்ட்டு இருக்கிறேன். 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 8 6 1 இதுக்கு சி போர்டு கொடுத்துருந்தேன். இதுக்கு பாருங்கள் பி போர்டு 1 5 கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு சி போர்டில் 1 பாஸ் நண்பா. 1 சி போர்டில் பாஸு. இங்கே நம்மளுக்கு எது நம்ம அவ்வளோதான், நம்ம ஸ்ட்ராங்காக எல்லாம் 1 6 6 1 நம்ம போர்டு மாற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் 1 6 நம்ம எடுத்திருக்கோம். 7 கொஞ்சம் இதாக வந்ததுனால 7 நம்ம வச்சுட்டோம். 2 1 2 6 கொடுத்துட்டோம். இதில் பார்த்திங்கனாலும் நம்மளுக்கு 8 6 1க்கு நம்ம எதுவுமே இதில் நம்மளுக்கு 7க்கு பவர் இப்படி வச்சுட்டேன். இல்லைன்னா ஒரு 6 வச்சுருந்தேன்னா நல்ல ஒரு பாஸு. இங்கே நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்ததுலேருந்து பார்த்திங்கன்னா 8 1 வச்சுருப்பேன். 8 1 6 வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு இதில் ஒரு பாஸ் அடிச்சிருந்துருக்கும். நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்ததுலேயே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. நாளைலேருந்து நம்பர்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி கொடுத்து வெற்றி எடுக்கலான்ட்டு இருக்கிறேன் நண்பா. நாளைக்கான கெஸிங்கை பார்ப்போம். நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நாளைக்கு நம்ம நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. அது மட்டும் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் 2 நாள் தான் நண்பர்களுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கிறேன். நாளைக்கான ஒரு பி போர்டு ஏ போர்டுலாம் கொடுக்கல நண்பா. ஏன்னா நம்மளுக்கு கேரளாவுக்கு வந்து நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்துடலாம். ஏ போர்டு பி போர்டுன்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்கலாம். ஆனால் நம்ம டியருக்கு எடுத்தோம்னா அது போர்டு மாறி மாறி உட்காருது நண்பா. நேற்று அதில் பி போர்டு உட்காந்துருந்தோன்னா இன்றைக்கி நம்ம 2 நம்பர் கொடுத்தோம்னா அதில் ஏதாச்சும் ஒரு நம்பர் உட்காருது. ஆனால் போர்டு மாறி உட்காருது நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைக்கிறது தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்குது. போர்டு மாறின வெற்றி ஒன்று கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஆல் போர்டு இந்த ஒரு 3 நாளாகவே நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கல நண்பா. 1 விட்டு 1 நாள் தான் கிடச்சிக்கிட்டு இருக்குது. நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா.
நாளைக்கு ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 5 0 ஒரே நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நாளைக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. உங்களுக்கு 0 ஸ்ட்ராங்காக வந்தாலும் வைங்க, 5 ஸ்ட்ராங்காக வந்தாலும் வைங்க. நம்மளுக்கு நேற்று ஒரு நாள் ஆல் போர்டு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு 0 ஸ்ட்ராங்காக வந்தாலும் வைங்க, 5 ஸ்ட்ராங்காக வந்தாலும் வைங்க நண்பா. நான் ஸ்ட்ராங்குன்ட்டு கொடுக்கல நண்பா. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 4 நாள் கொடுத்தோம், 4 நாள் தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம ஸ்ட்ராங்கு கொடுக்குறது உட்கார முடியுது நண்பா. அதனால் நம்மளுக்கு ஆல் போர்டு 5 0 வச்சுருக்கேன். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 5 6 1 0 1 3 5 1 0 8 0 8 1 5 8 0 7 4 0. இதுதான் நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. பாக்ஸு பாருங்கள், 4 0 8 9 3 1 6 4 0 1 8 5. எனக்கு ஸ்ட்ராங்கு 5 1 6 1 3 6 3 3 6 6 0 3 நண்பா. அதே கேரளாவுக்கு பாருங்கள், கேரளா கெஸிங்க்கு பி போர்டு 04, ஆல் போர்டு 5 9, ABSC PC பாருங்கள், 5 0 5 9 4 3 9 8 1 3 4 5 5 5. எனக்கு ஸ்ட்ராங்கு 5 5 2 0 7 5 9 0 நண்பா. நான் இங்கே உள்ளதான் நண்பா அப்படியே எடுத்திருக்கேன். இதுதான் நம்மளுக்கு இந்த 4 நம்பர்லேருந்து 2 நம்பர் ஸ்ட்ராங்காக இறங்குன்ட்டு தெரியுது. அதனால இந்த 4 நம்பர்லேருந்து எடுத்திருக்கேன் நண்பா. இதில் கம்பல்சரி எனி 2 நம்பர் இல்லைன்னா ஒரு நம்பர் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இறங்கணும் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு அக்ஷயா வந்து 6 4 2. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்படி கூட்டினாலும் 6 வரும், இது இப்படி பெருக்குனா 8 வரும் நண்பா. அதனால நான் இதில் வந்து சென்டருக்கு பவர் எடுத்திருக்கேன். இந்த லாஸ்ட்டு ரெண்டுத்தையும் கூட்டி டியர் கேஎல் பவரோட நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன் நண்பா. இதில் ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. பாக்ஸு பாருங்கள், 5 8 0 0 4 0 1 4 0 6 9 6 2 5 6 3 9 1 3 4. எனக்கு ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா 5 4 2 6 4 8 5 8 8 0 6 6 நண்பா. எனக்கு நல்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நாளைக்கு பார்த்துட்டு நம்ம மறுநாள் நம்ம கெஸிங் எடுத்துக்கலாம் நண்பா. ஏன்னா இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, கம்பல்சரி இன்றைக்கி பேட்டர்ன் எல்லாத்துக்குமே மாற்றிருப்பாங்க. அப்படி மாற்றலைன்னா நம்மளுக்கு இதில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் எடுத்துங்க நண்பா. 6 மணிக்கு பாருங்கள், ஆல் போர்டு 4 3. இது ஃபஸ்ட்டு நான் இதில் வந்து ஒரு 5 கொடுத்துருந்தேன். 5 எடுத்துகிட்டு 3 வச்சுட்டேன் நண்பா. ஏன்னா எனக்கு 4 3 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதுக்கு பவர் 8 வரலாம். நான் 8 வச்சு ஆட்டம் ஆடியிருக்கேன். உங்களுக்கு 4 3 இதில் ஏதாச்சும் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் ஏபிஎஸ்சி பிசி ப்ளே பண்ணுங்க நண்பா, வெற்றி இருக்கும். நம்மளுக்கு போர்டு மாதிரி தான் நம்மளுக்கு உட்காரும். அதனால் நான் வந்து இப்படி கொடுத்துட்டு இங்கே பவரில் எடுத்துருக்கேன் நண்பா. நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங் இதே கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் இப்படியே ப்ளே பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் மெத்தடை வச்சு நீங்கள் பாட்டுங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 4 6 5 6 4 8 8 6 8 1 1 9. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள், 5 4 0 2 6 0 நண்பா.
பாக்ஸை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நாளைக்கு பார்ப்போம். 596 190 369 543 563 608 857 607 362 849 நண்பா. நல்ல ஒரு தெள்ள தெளிவான ஸ்ட்ராங்கு தான் இருக்குது. நாளைக்கு பார்ப்போம் நண்பா. நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு 3 நாள் எடுத்ததுனால இன்றைக்கி நானும் தினமும் ஒரு ஒரு மெத்தடு தான் மாற்றிட்டு இருக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 03 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 5 8 6 3 1 3 8 2 6 2 0 3 3 4 5 4 6 8. பாக்ஸை பார்த்தீங்கன்னா 8 6 4 5 8 2 4 0 3 3 5 8 7 1 8 1 3 7 9 3 5 9 8 0. நாங்கள் ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 4 8 5 6 5 3 நண்பா. இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் சேர்த்துக்கலாம். எனக்கு இருந்தாலும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. ஏன்னா நம்ம ஒரு 3 நாள் மிஸ் பண்ணதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு மெத்தடெல்லாம் நிறையா போட்டு தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு எப்போ தான் ஆல் போர்டு டார்கெட் பண்ண சொல்லுவோம். ஆனால் நம்ம போர்டு கொடுக்குறதுனால போர்டு மாறுது நண்பா. அதனால் இன்றைக்கி ஆல் போர்டு மட்டுமே கொடுத்துருக்கேன். நல்லா ஒரு தெள்ள தெளிவான ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருந்தேங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.